வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். நண்பர்களே, நமது அடுத்த வகுப்பு சென்னிமலை ஆண்டவனின் அரும் பெரும் கருணையினால் கிடைத்த அற்புதமான வகுப்பு, துல்லியமான வகுப்பு, டிகிரி வகுப்பு. நண்பர்களே, நாளை அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு மணி அளவிலே, நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு மணி அளவிலே ரெண்டு பதினொன்றாம் ரெண்டாம் தேதி அன்று நமக்கு இந்த ஜூம் வகுப்பு தொடங்க இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் கட்டணத்திலே தொடங்க இருக்கிறோம். நண்பர்களே, காத்து கொண்டிராமல் உடனே சேர்ந்து கொள்ளுங்கள். மிக துல்லியமான பலன்களை கண்டறிவதற்கு இந்த டிகிரி ஜோதிடமானது ஒவ்வொரு ஜோதிடருக்கும் மிக மிக அவசியம். நண்பர்களே, இதிலே நாம் என்னென்ன கொடுக்க போகிறோம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மகா யோக டிகிரி, மகா கண்ட டிகிரி, எது அதிர்ஷ்ட டிகிரி, எது துரதிர்ஷ்ட டிகிரி, எது பிரச்சனையை தரக்கூடிய ஒரு அமைப்புள்ள டிகிரி, எது கடன் தரக்கூடிய டிகிரி, எது வேலையை தரக்கூடிய டிகிரி, எது குழந்தையை தரக்கூடிய டிகிரி, எது மருத்துவ டிகிரி, எது ஐஏஎஸ் கலெக்டருக்கு உண்டான டிகிரி, எது எம்எல்ஏ எம்பிக்கு வருவதற்கு எப்படி எப்படி கலைகளிலே திடீரென்று மிக பிரபலமாகிறார், எப்படி ஒரு பாட்டு எழுதுனா சும்மா அப்படியே ஒவ்வொரு வரிகளும் அப்படியே செதுக்கி செதுக்கி எழுதுனா அவங்களுக்கு எப்படி கிரக இணைவு டிகிரியில, இப்படி எல்லா விஷயத்தையும் போட்டு உடைத்து எல்லா ரகசியங்களையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புத வகுப்பு நண்பர்களே, தெரிந்து கொள்ளுங்கள். சாதாரணமாக நம் கட்டத்திலே ஒரு கிரக இணைவை பற்றி பேசி கொண்டிருப்போம். ஆனால் அந்த கிரக இணைவு அவருக்கு வேலை செய்யாமல் இன்னொரு கிரக இணைவு பக்காவாக வேலை செய்து கொண்டிருக்கும். அதற்கு காரணம் இந்த டிகிரி. அது மட்டுமல்ல, திசா புத்தியிலே இந்த டிகிரியை எப்படி யூஸ் செய்வது, அது மட்டுமல்ல, ஒவ்வொரு விஷயத்திற்கும் நண்பர்களே, நீங்கள் ஒரு திருமணம் குறித்து கொடுக்க வேண்டும் என்றால் கூட டிகிரி சுத்தமாக குறித்து கொடுக்க வேண்டும் என்று பொருள். ஏன் பாதங்களை வைத்தார், நட்சத்திரங்களை வச்சாங்க, அதுக்கு பாதங்களை வச்சாங்க. பாதம் மட்டுமே பத்தாவதுன்னு தானே முந்நூற்றி அறுபது டிகிரி வச்சிருக்கிறான். அப்போ அந்த டிகிரிக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம். முந்நூற்றி அறுபது டிகிரிக்கும் எப்படி எப்படியெல்லாம் நாம் ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு டிகிரி எப்படியெல்லாம் பிரிக்கிறோம், ஒரு ராசியில் ஒரு டிகிரி எந்த இடத்துல இருந்தால் பலன், ஒரு லக்கண புள்ளி எப்படி இருந்தால் ஒரு பலன், லக்கண டிகிரி லக்கணம் வாங்கிய டிகிரி எப்படி இருந்தால் என்ன மாதிரி பலன், இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த வகுப்பில் அலசி ஆராய போகிறோம். ஏழு நாள் ஜூம் வகுப்பாக நான் சொல்கிறேன். அது ஏழு நாள் கிடையாது, எச்சாவும் வரலாம். இல்லை, எப்பவுமே நம்ம வகுப்பு வந்து சொன்னபடி நடக்காது, எச்சா தான் நடக்கும். அதனால் நிறைய ஆய்வு ஜாதகங்களை போட்டு, உதாரண ஜாதகங்கள் ஏகப்பட்டது இருக்குது, போட்டு போட்டு உங்களுக்கு விளக்கி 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 சொல்ல போகிறேன்.
நீங்கள் ஒரு தெளிவாகக்கூடிய ஒரு வகுப்பு இது. வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா மாணவர்களுமே இந்த டிகிரி வகுப்பை படிக்கணும். ஏன்னா டிகிரிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நீங்கள் ஒரு டிகிரி வாங்கினதுக்கு சமங்க இந்த வகுப்பு படித்தா. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வகுப்பை, மிக ஒரு துல்லியமான வகுப்பை, காலம் இல்லை, நாளை சாயந்தரம் ஏழு மணிக்கு தொடங்குறேன். நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருந்தால் நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே கட்டுங்க. அஞ்சு மணி வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? இன்றைக்கே கட்டி எல்லோரும் வகுப்பில் உடனே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், சேர்ந்துக்குங்க. கடைசி நேரத்தில் நீங்கள் கட்டுறதுனால அக்கௌண்ட்டே ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் அனைவரும் இம்மீடியட்டாக இந்த டிகிரி வகுப்பு, ஆண்டவர் ஆஸ்ட்ரோ அகாடமி வழங்கும் அற்புத வகுப்பான இந்த டிகிரி ஜோதிட வகுப்பை அற்புதமாக கற்றுக்கிட்டு துல்லிய பலன் சொல்கிறதுக்கு சென்னிமலை ஆண்டவன் அருள் புரிவார் என்று சொல்லி வாழ்த்தி வணங்குறேன். நாளை மாலை ஏழு மணிக்கு வகுப்பு தொடங்குது. அதனால் இம்மிடியட்டாக சேர்ந்துக்குங்க. இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு மணிக்கு ஜூம் வகுப்பாக இந்த வகுப்பு ஏழு நாள் வகுப்பாக நடத்த போகிறோம். நன்றி நண்பர்களே.